நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு இருபத்தி ஓராவது தவணை தொடர்பாக முக்கியமான இரண்டு புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்துடைய இருபத்தி ஓராவது தவணைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். பண்டிகைக்கு முன்பே அரசு அடுத்த தவணையான இரண்டாயிரம் ரூபாயை வெளியிடும், இது தங்கள் வீடுகளில் பண்டிகை உற்சாகத்தை சேர்க்கும் என்றும் அவர்கள் நம்பினர். ஆனால் அரசு தீபாவளி அன்று இருபத்தி ஓராவது தவணையை வெளியிடவில்லை. இருபத்தி ஓராவது தவணை நவம்பர் மாதத்தில் செலுத்தப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோ வந்து பாத்தீங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்துடைய இருபத்தி ஓராவது தவணை எப்போது வெளியாகும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில் தீபாவளி பண்டிகை அப்போவே இந்த தொகையானது வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியாகின. ஆனா அதன்படி இரண்டாயிரம் ரூபாயானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை. இந்நிலையில் இருபத்தி ஓராவது தவணை தொகை இரண்டாயிரம் ரூபாயானது நவம்பர் மாதத்துல செலுத்தப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.